உங்ககிட்ட எக்ஸ்ட்ரா பில்ஸ் இருந்தா அது எனக்கு கொடுக்கலாமே. நான் அடுத்த லெவலுக்கு போறதுக்கு நீ ஹெல்ப் பண்ணா நான் உனக்கு ரொம்ப நன்றி உள்ளவளா இருப்பேன்.
கயல்விழி மீண்டும் கேட்க ஹரிஷ் இப்போதும் அவளுக்கு சம்மதமாக பதில் சொல்லவில்லை. ஏனென்றால் கயல்விழி யூனியன் அமைப்பில் இருப்பவள் என்று ஏற்கனவே அவள் சொல்லி ஹரிஷ் கேள்விப்பட்டிருந்தான். அங்கிருப்பவர்கள் தன்னை எதிரியாக நினைப்பதுடன் ஜீவாவையும் தாக்கியதால் அவர்கள் மேல் கோபத்தில் இருந்தான் ஹரிஷ். அதனால்தான் கயல்விழிக்கு உதவி செய்வதற்கு அவன் தயங்கினான். ஒரு நிமிஷம் கயல், நீ யூனியன் அமைப்பை சேர்ந்தவன் எனக்கு ஞாபகம் இருக்கு. நிஜமாவே அவங்க இந்த ட்ரைனிங்கில் சீரியஸாக இருக்காங்களா என்று சந்தேகத்துடன் கேட்ட ஹரிஷின் மனதில் பல்வேறு சிந்தனைகள் ஓடிக்கொண்டு இருக்க சடனாக நிமிர்ந்து உட்கார்ந்தவன், உங்கள் அமைப்போட ஹெட் பேர் ரேணு பிரியாவா? அவங்க தான் உன்னோட மென்டரா என்று பல்லை கடித்து கொண்டே கேட்டான். ஹரிஷ் குரலில் தெரிந்த மாற்றத்தை கயல்விழி கவனிக்கவில்லை.
வாவ், அவங்க யாருன்னு உனக்கு தெரியுமா ஹரிஷ்? அவங்க யூனியனோட சீனியர் மெம்பர்ஸ்ல அவங்களும் ஒருத்தர். நான் சொல்ற விஷயத்த உன்னால நம்ப கூட முடியாது. உண்மையிலேயே அவங்க கொஞ்சம் வயசானவங்க இருந்தாலும் அவங்க ஹெர்பல் மெடிசன்லையும் அதுக்கான ட்ரைனிங்லையும் ரொம்ப திறமையானவங்க. அதனால அவங்களோட உண்மையான வயசை விட இளமையா தெரிவாங்க. அவங்களோட கோலே இந்த உலகத்துல நிறைய நல்லது செய்யணுங்கிறது தான்.
கயல்விழி பேசிக்கொண்டே போக இந்த பக்கம் ஹரிஷின் முகம் கோபத்தில் சிவந்தது. இது ரொம்ப நல்ல விஷயம்தான், பட் இப்போதைக்கு என்கிட்ட பவர் பில் எதுவும் இல்லை என்று முகத்தை சுருக்கியபடி கோபமாக சொன்னான் ஹரிஷ். இப்போது இந்த விஷயத்தில் யூனியன் அமைப்பின் டைரக்டரான ரேணுபிரியாவும் இன்வால்வ் ஆகியிருப்பதை அறிந்து ஹரிஷுக்கு கோபம் வந்திருந்தது. ரேணுபிரியா தீமை செய்பவர்களை வெறுப்பவர்களாக இருந்தாலும் சரியது தவறது என்று தெரியாத ஒரு முட்டாள் அவள். ராஜேஸ்வரன் குடும்பத்துடன் நெருங்கிய நட்பை கொண்டிருந்த அவளை பற்றி ஹரிஷுக்கு முன்பே தெரியும். அவன் கேள்விப்பட்டவரை அவள் மீது எப்போதுமே அவனுக்கு நல்ல அபிப்பிராயம் இருந்ததில்லை.
என்ன நடக்குது ஹரிஷ்? என் மென்டரை பத்தி பேசுறது உன்னை ஏதோ ஒரு வகையில டிஸ்டர்ப் பண்ணுதுன்னு நினைக்கிறேன்.
மறுமுனையில் இருந்த கயல்விழியின் மூளையில் இப்போதுதான் ஒரு வழியாக பல்ப் எரிந்தது. ஆமா, அது ஏன்னு முடிஞ்சா நீயே கண்டுபிடி என்று ஹரிஷ் பட்டென்று போனை வைத்தான். அதற்கு மேல் கயல்விழியிடம் இதை பற்றி பேச அவனுக்கு விருப்பமில்லை. என்னாச்சு ஹரிஷ், யார் ஃபோனில், ஏன் இவ்வளோ டென்ஷனாக இருக்க? அவனுக்கு பக்கத்தில் உட்கார்ந்திருந்த ஜீவா கேட்க, அந்த ஏசிபி கயல்விழி தான். அவளுக்கு ஒரு பவர் பில் வேணுமா, அதுக்காக என்னை ரொம்ப நாளாக டார்ச்சர் பண்ணிகிட்டு இருக்கா. ஆனால் அது அவளுக்காக கேட்கலையோன்னு எனக்கு சந்தேகமாக இருக்குது. அதான் கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிட்டேன். பதில் சொன்ன ஹரிஷின் குரலில் எரிச்சல் வெளிப்படையாக தெரிந்தது. அவளுக்காக கேட்கலனா அவள் வேற யாருக்காக? அந்த போஸ்க்காகவா? ஜீவா குழப்பத்துடன் கேட்க, அவனுக்கா இருந்தா கூட பரவாயில்லையே, கயல்விழி ரொம்ப வருஷமாக யூனியன் அமைப்பில் இருக்கா. ஸோ எனக்கு என்னமோ அவளோட டைரக்டர் ரேணு பிரியாவுக்காக கேட்குறாளோன்னு தோணுது ஹரிஷ் சொல்ல, என்ன என்று அதிர்ச்சி அடைந்தான் ஜீவா. அவர்களை அடித்தது யூனியன் அமைப்பைச் சேர்ந்த பெண்தான் என்று ஹரிஷ் விசாரித்து தெரிந்து கொண்டான். ராஜேஸ்வரன் சொன்னதை அப்படியே நம்பிய ரேணுபிரியா அவனுடைய பேரன் எங்கிருந்தாலும் அவனுக்கு கடுமையான தண்டனை கொடுக்க வேண்டும் என்று தன்னுடைய ஆட்களிடம் சொல்லிக்கொண்டே இருந்தாள். அந்த பெண் யாமினி அவர்களை தாக்கியதற்கு அதுவும் ஒரு முக்கிய காரணம். இதெல்லாமே ஹரிஷுக்கு தெரிய வர அவன் இன்னும் அதிகமாக அவர்களை வெறுத்தான்.
ஹரிஷ் சொன்னதை கேட்ட ஜீவா, என்ன கயல்விழி போயும் போய் அந்த ரேணுபிரியா கிட்டியா ட்ரைனிங் எடுத்துக்கிறா என்று ஆவேசமாக கேட்க ஹரிஷ் ஆமாம் என்று தலையாட்டினான். உனக்கு அவ்வளோ சந்தேகம் இருந்தா நீ அந்த டேப்லெட்டை கொடுக்காத, ஜீவா வேகமாக சொன்னான். அவர்களுக்கு அவ்வளவு பவர்ஃபுல்லான மாத்திரையை கொடுப்பதால் என்ன நடக்கும் என்று அவனுக்கு தெரியும். ஆமாம், அதனால தான் நான் கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டேன் என்று ஹரிஷ் ஜீவாவிற்கு பதில் சொல்லி கொண்டிருக்கும் போதே ஹரிஷின் ஃபோன் மீண்டும் அடித்தது. என்ன திரும்ப அவ தான் கூப்பிட்றாளா? என்கிட்ட கொடு நண்பா, நான் பேசுகிறேன். ஜீவா கைகளை நீட்ட மறுத்து தலையசைத்த ஹரிஷ், இது சந்தனாடா என்றான். ஃபோனை எடுத்து காதில் வைத்தவன், ஹலோ சொல்லு சந்தனா. மறுமுனையில்,
இப்போ நீ எங்க இருக்க ஹரி? ஊர்ல இருந்து திரும்பி வந்துட்டியா? உன்னால இப்போ உடனே வீட்டுக்கு வர முடியுமா
என்று கேட்டாள் சந்தனா. அவளுடைய குரலில் கவலை தெரிய ரொம்பவே பதட்டத்துடன் பேசினாள். அதை கேட்ட ஹரிஷ், என்னாச்சு சந்தனா? நான் இப்போ ஜீவா வீட்டில் தான் இருக்கேன், உடனே கிளம்பி வரேன் சொல்லிவிட்டு ஃபோனை வைத்தவன் அவசரமாக அங்கிருந்து கிளம்பினான். ஜீவா, அங்கே வீட்டில் ஏதோ பிரச்சனை போல, நான் உடனே கிளம்பணும் என்று பரபரப்பாக பேச, நானும் கூட வரட்டுமா என்று அக்கறையுடன் கேட்டான் ஜீவா. இல்லை ஜீவா, நீ ஏன் இப்போதான் பெரிய கண்டத்திலிருந்து தப்பிச்சு பொழைச்சி வந்திருக்க, நீ ரெஸ்டடு, நான் போய் பார்க்குறேன் என்ற ஹரிஷ் அவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்று கேட்கக்கூட நேரம் இல்லாமல் ஓடினான். ஓகே ஹரிஷ், பார்த்து போ, ஏதாவது ஹெல்ப் வேணும்னா கண்டிப்பாக கால் பண்ணு ஜீவா கத்தி சொல்ல ஹரிஷ் அதற்கு முன்பே காரில் ஏறியிருந்தான். ஜெட் வேகத்தில் காரை ஓட்டியவன் அடுத்த இருபது நிமிஷத்தில் தன்னுடைய பிளாட்டை வந்தடைந்திருந்தான். வாசலை பார்த்தபடி உட்கார்ந்திருந்த சந்தனா அவன் உள்ளே வந்த உடனேயே ஹரி என்று கதறியபடியே ஓடி வந்து அணைத்தாள். அவள் அழுவதை பார்த்து திகைத்தவன், என்னாச்சு சந்தனா, எதுக்காக இப்படி அழுவுற? யாராவது உன்னை தொந்தரவு பண்ணாங்களா? என்ன நடந்துச்சுன்னு என்கிட்ட சொல்லு, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கிறேன். மெதுவாக அவளுடைய முதுகில் தட்டி கொடுத்தபடி தைரியம் சொன்னான் ஹரிஷ். எனக்கு ஒன்றும் இல்லை, அம்மா தான் ஏதோ தீ விபத்தில் மாட்டிக்கிட்டாங்களாம். எனக்கு இப்போ தான் ஒரு ஃபோன் வந்துச்சு, அதில் அவங்க கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் இருக்கிறதா சொன்னாங்க. எனக்கு அதை கேட்டதும் என்ன பண்ணுறதுன்னு தெரியல, ரொம்ப பதட்டமாக இருக்குது. அவங்களுக்கு ஒன்றும் இருக்காதுல்ல ஹரி? சந்தனா அழுது கொண்டே விஷயத்தை சொல்ல, அழாத சந்தனா, இது உனக்கு அவ்வளோ ஈஸியான விஷயம் இல்லைன்னு எனக்கு தெரியும். நம்ம ஃபர்ஸ்ட் ஹாஸ்பிட்டலுக்கு போய் அவங்களுக்கு என்னாச்சுன்னு பார்ப்போம் என்று அவளை சமாதானப்படுத்தினான் ஹரிஷ். அவள் அழுவதை பார்க்க அவனுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருந்தது. அவனுக்கு திலகா மீது பெரிய பாசமெல்லாம் இல்லை. அவர் எப்போதும் அவன் மீது வெறுப்பை மட்டுமே காட்டிக் கொண்டிருந்தார். இருந்தாலும் அவர் சந்தனாவின் அம்மா, என்ன செய்தாலும் அதை மாற்ற முடியாது. ஹரிஷ் சந்தனாவை அழைத்து கொண்டு ஹாஸ்பிட்டலுக்கு சென்றான். போகும் வழி முழுவதும் சந்தனா அழுது கொண்டே வர அவளை எப்படி சமாதானப்படுத்துவது என்று தெரியாமல் தவித்தான் ஹரிஷ். அங்கு ஐசியூவை சுற்றி ஒரே கூட்டமாக இருக்க எங்கு பார்த்தாலும் கூச்சலும் கதறலுமாக அந்த இடமே கலவரமாக இருந்தது. எங்கு பார்த்தாலும் ரத்தம் சிந்தியிருக்க ஹாஸ்பிட்டல் எம்ப்ளாயீஸ் மக்களை அமைதிப்படுத்த முயற்சித்துக் கொண்டிருந்தார்கள். இன்னொரு பக்கம் டாக்டர்களும் நர்ஸுகளும் பரபரப்பாக ஓடிக்கொண்டிருக்க பாதிக்கப்பட்டவர்களுக்கு சிகிச்சை நடந்து கொண்டிருந்தது. ஹரி, அம்மா இங்கே தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறியா? அந்த கூட்டத்தில் தன் அம்மாவை தேடிக்கொண்டே ஹரிஷிடம் கேட்டாள் சந்தனா. உனக்கு ஃபோனில் இன்ஃபார்ம் பண்ணவங்க இங்கே இருக்கிறதா தானே சொன்னாங்க?
அவ கண்டிப்பாக இருப்பாங்க நம்புவோம். சந்தனாவிற்கு பதில் சொல்லிக்கொண்டே அந்த ரூமை கண்களால் ஸ்கேன் செய்த ஹரிஷ் திடீரென சந்தனாவின் கைகளை பிடித்தான். என் கூட வா சந்தனா, நான் உன் அம்மாவை கண்டுபிடிச்சிட்டேன் சொன்ன ஹரிஷ் அவளை திலகா இருந்த இடத்திற்கு கூட்டிச் சென்றான். அங்கே திலகா ஒரு மூலையில் அமர்ந்திருந்தார். அவருடைய புடவை அங்கங்கு கிழிந்திருக்க முகத்திலும் லேசாக ரத்தம் தெரித்திருந்தது. நல்ல வேளையாக அவருக்கு காயம் எதுவும் இல்லை. ஆனால் ரொம்ப பயந்து போயிருந்தார். அந்த நிலைமையில் அவரை பார்த்ததும் ஹரீஷுக்கே ஒரு மாதிரி ஆகிவிட்டது. என்னதான் அவர் மீது பெரிய அட்டாச்மெண்ட் இல்லை என்றாலும் ஏனென்று தெரியவில்லை, திலகாவிற்காக அவனுடைய மனது வருத்தப்பட்டது. அம்மா எப்படி இருக்கீங்க? திலகாவை பார்த்ததும் ஹரீஷின் கையை விட்டுவிட்டு வேகமாக ஓடிய சந்தனா அவரை கட்டி பிடித்தாள். ஆனால் அதை கூட உணராமல் திக் பிரம்மை பிடித்தது போல் அமர்ந்திருந்தார் திலகா. அப்போது திடீரென்று யாரோ ஹரீஷின் தோளை தொட திரும்பியவன் அங்கு கயல்விழி நிற்பதை பார்த்தான். ஹரீஷ், நீ இங்க என்ன பண்ற? யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லைல்ல என்றவள் அவன் பதில் சொல்வதற்கு முன்பாகவே, ஆமா ஃபோன்ல ஏன் அப்படி பேசின? என் மென்டாருக்கும் உனக்கு என்ன பிரச்சனை என்று கேட்டாள். அதை பற்றி இங்கே பேச வேண்டாம். அப்படி உனக்கு அவசரமாக தெரியணும்னா நீ போய் அவங்ககிட்டே கேளு. எரிச்சலுடன் பேசிய ஹரீஷை ஆச்சரியத்துடன் பார்த்தாள் கயல்விழி. அவளுடைய மென்டார் மீது ஹரீஷ் ஏன் இவ்வளவு வெறுப்பை காட்டுகிறான் என்று தெரிந்து கொள்ள
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket FM ஏப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.